அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சேர்ந்து சாப்பிடுவதில் உள்ள அபிவிருத்தி. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருடைய உணவு இருவருக்கு போதுமானதாகும், இருவரின் உணவு மூவருக்கு போதுமானதாகும், நால்வரின் உணவு எண்வருக்கு போதுமானதாகும் என்று கூறியதை கேட்டேன். இந்த செய்தி சஹீஹ் முஸ்லிமில் நான்கு ஒன்று எட்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற இந்த செய்தியிலே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவருடைய சாப்பாட்டை இருவர் சாப்பிடலாம், இருவருடைய சாப்பாடு மூவருக்கு போதுமானதாக இருக்கும், நால்வருடைய உணவு எட்டு பேருக்கு போதுமானதாக இருக்கும் என்று குறிப்பிட்டதில் இருந்து ஒருவர் இன்னொருவரோடு இணைந்து சாப்பிடுகின்ற போது அதிலே அல்லாஹ் அருள் வளத்தை தருகிறான் என்கின்ற கருத்தை இங்கே முன்வைக்கப்படுகிறது. ஒரு முறை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹுடைய தூதரே, நாங்கள் தேவையான அளவு சாப்பிடுகிறோம், ஆனால் எங்களுடைய வயிறு நிரம்புவதில்லை என்று ஒருவர் முறையிடுகிறார். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய சாப்பாட்டு முறை எப்படி இருக்கிறது? நீங்கள் தனித்தனியாக சாப்பிட்டிருப்பீர்கள் என்று நான் நினைக்கிறேன். அதே போன்று நபித்தோழர்கள் அந்த கேள்வி எழுப்பியவரும் சொன்னார்கள், ஆமாம், நாங்கள் தனியாகத்தான் தனித்தனியாகத்தான் ஒவ்வொரு உறுப்பினரும் குடும்பத்திலே சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிட்டார். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஒன்று சேர்ந்து சாப்பிடுங்கள், அல்லாஹுடைய பெயர் கூறி சாப்பிடுங்கள், அல்லாஹ் உங்களுடைய உணவிலே அருள் வளம் செய்வான் என்று குறிப்பிட்டார்கள். இப்படி ஒரு குடும்பமாக இருக்கின்ற போது தாயும் தகப்பனும் பிள்ளைகளும் ஒன்றாக சேர்ந்து சாப்பிடுவதுதான் அந்த வீட்டிற்கு உண்டான அபிவிருத்திக்கு அடித்தளமாக அமையும். அதே போன்று கணவர் மனைவி பிள்ளைகள் இப்படி சேர்ந்து சாப்பிடுவது, இதுவெல்லாம் ஒரு மிகச்சிறந்த அருள் வளத்திற்கு காரணமாக அமைகிறது. ஒருவர் சாப்பிடுகின்ற போது இன்னொருவர் நாம் பிறகு சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்றெல்லாம் இருக்கக்கூடாது. உணவு என்று வருகின்ற போது அது தயார் செய்யப்பட்டு விட்டது என்று சொன்னால் ஒன்றாக சாப்பிடுவதிலே தான் அருள் வளத்தை முழுமையாக அடைந்து கொள்ள முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சிலர்களுக்கு பேரீச்சம் பழங்களை உண்ண கொடுத்து வந்தார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எங்களை கடந்து சென்றார்கள். அப்படி செல்லுகின்ற போது பேரீச்சம் பழங்களை இரண்டு இரண்டாக எடுத்து சாப்பிடாதீர்கள், ஏனெனில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் தன் சகோதரருக்கு அனுமதி தந்தாலே தவிர இரண்டு இரண்டாக மூன்று மூன்றாக மொத்த மொத்தமாக எடுத்து சாப்பிடுவதை தடை செய்தார்கள். காரணம், எடுக்கின்ற போது ஒவ்வொன்றாக எடுத்து சாப்பிடுகின்ற போது எல்லோருக்கும் அதனுடைய அருள் வளம் கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே எடுக்கின்ற போதே இரண்டு இரண்டு பேரித்தம்பங்கள் பழங்களாக மூன்று பேரித்தம்பழங்களாக அள்ளுகின்ற போது கடைசியிலே இருப்பவர்களுக்கு கிடைக்காமல் போய்விடும். எனவேதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வழிகாட்டு நெறிமுறைகளை அந்த கட்டத்திலே எடுத்து சொல்லி இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தெளிவான ஒரு வழிகாட்டுதலை அந்த கட்டத்திலே ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சாப்பிடுகின்ற போது சாய்ந்து கொண்டு சாப்பிடாதீர்கள். காரணம், சாய்ந்து கொண்டு சாப்பிடுகின்ற போது அந்த உணவுக்கு உண்டான கண்ணியம் குறைந்து விடுகிறது. அபூ ஜுஹைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தேன். அப்போது அவர்கள் தம்முடமிருந்த ஒரு மனிதரிடம் நான் சாய்ந்து கொண்டு சாப்பிட மாட்டேன் என்று கூறினார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஐந்து மூன்று ஒன்பது ஒன்பது என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி உணவு உண்ணுகின்ற போது உண்டான அந்த ஒழுக்க நடைமுறைகளை நாம் பேணுகின்ற போது நம்மால் உண்ணக்கூடிய அந்த உணவு போதுமானதாக அருள் வளம் மிக்கதாக இருப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அருள் வாழிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.